விஜய்க்கு பேசுறதுக்கு உரிமை இருக்குது, மக்களை சந்திக்கிறதுக்கு உரிமை இருக்குது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இயல்பு வாழ்க்கை வாழ்வதற்கு மக்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை அதற்கு இணையானது. நீங்கள் எலெக்ஷன் டைமில் அந்த அசௌகரியங்களை மக்கள் பொறுத்துப்பாங்க, மற்ற நேரங்களில் கண்டிப்பாக மக்கள் பொறுத்துக்க மாட்டாங்க. அப்போ கவர்மெண்ட் வந்து என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகுது? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சனிக்கிழமை I think Nagapattinam போகிறார். நாகப்பட்டினமும் இன்னொரு மாவட்டம், பக்கத்து மாவட்டம். அங்கே அனுமதி கிடைச்சதான்னு தெரியல. இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கோம், மாலை 6 மணி வாக்கில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், 15ஆம் 17ஆம் தேதி. இது வரைக்கும் அங்கே அனுமதி கிடைச்சதான்னு நமக்கு தெரியல. இவங்க இன்னைக்கு போயிருக்காரு. நிர்மல்குமாரோட பெட்டிஷன் வந்து ஓவராலாகவே எல்லா மாவட்டங்களையுமே எங்களுக்கு காவல்துறை அனுமதி மறுக்கப்படுதுன்ற ப்ரேயரில் போயிருக்காங்க. ஸோ ஓவரால் டைரக்ஷன் கேட்டு போயிருக்காங்களா அல்லது வந்து நாகப்பட்டினத்துக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக் டைரக்ஷன்ஸ் கேட்குறாங்களான்னு எனக்கு தெரியல. ஓவராலாக கேட்குறாங்கன்னா it's a serious issue. இப்போ கவர்மெண்ட் வந்து இப்போ கண்டிப்பாக வந்து இன்டர்லாக்யூட்டரி பெட்டிஷன்ஸ் வரும். பொதுமக்கள் அரசாங்கமே உசுப்பி விட்டு போட வைக்கும், போலீஸே உசுப்பி விட்டு போட வைப்பாங்க. இல்லை ஆன் their own பப்ளிக்கே கூட வரலாம் பாதிக்கப்பட்டவங்க. Because திருச்சியில் நடந்தது வந்து ஏன் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மதுரையில் வராரு, இப்போ மதுரையில் கோயம்புத்தூரில் வராரு, பர்மிஷன் கேட்குறாங்க. கோயம்புத்தூரில் வந்து ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் கேட்குறாங்கன்னு போது கோயம்புத்தூரில் இருக்க 2 ரெசிடென்ட்ஸ் அவங்களே கூட வந்து போடலாம் அல்லது போட வைக்கப்படலாம். எப்படி இருந்தாலும் அந்த பெட்டிஷனை தான் ஜட்ஜு பார்ப்பாரே ஒழிய பின்னால் ஏமா இருக்கான்னு பார்க்க மாட்டார். அப்போ திருச்சியில் நடந்ததை கண்டிப்பாக ஜட்ஜஸும் பார்த்துருப்பாங்க. அன்றைக்கி அவ்வளோ க்ரௌட்ஸ் பார்த்துருக்கும்போது அப்போ சிவில் லைஃப் அஃபெக்ட் ஆகுதுன்னு போது என்ன மாதிரியான ஆட்டிடியூடை நீங்கள் எடுப்பீங்க?